அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க என்பது சிவபுராணம். கோகழி ஆவுடையார், ஆவுடையார் கோயில் என்று அழைக்கப்படும் திருப்பெருந்துறை திருத்தலத்தில் அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாக்களுள் ஒன்றிற்கான பொருளுரையை இன்று நாம் காண இருக்கிறோம். இரத்தமும் சியும் மூளை எலும்பு உள் தசை பசுங்குடல் நாடி புனைந்திட்டு இருக்கு மண் ஜல வீடு புகுந்திட்டு அதில் மேவி இதத்துடன் புகல் சூது மிகுந்திட்டு அகைத்திடும் பொருள் ஆசை எனும் புள் தெருட்டவும் தெளியாது பரந்திட்டிட மாயா பிரத்தம் வந்து அடு வாத ஜுரம் பித்து உழைப்புடன் பல வாயுவும் மிஞ்சி வெலத்தையும் சில நாள் உள் ஒடுங்கி தடி மேலாய் பிடித்திடும் பல நாள் கொடு மந்திக் குலத்தெனும்படி கூனி அடங்கி பிசக்கு வந்திடு போது பின் அஞ்சி ஜடமாமோ. தரித்தனந்தன தானன தந்த திமித்திமிந்திமி தீதக திந்த தடுட்டு டுண்டுடு டூடு டிமிண்டிட்டு இயல் தாளம் தனத்தகுந்தகு தானன தந்த கொதித்து வந்திடு சூர் உடல் சிந்த ஜலத்துடன் கிரி தூள்பட எரிந்திட்டிடும் வேலா சிரத்துடன் கரம் ஏடு பொழிந்திட்டு இரைத்து வந்த அமரோர்கள் படிந்து சிரத்தினும் கமழ் மாலை மணம் பொற்சரணோனே. ஜகத்தினின் குருவாகிய தந்தைக்கு அளித்திடும் குரு ஞான பிரசங்க திருப்பெருந்துறை மேவிய கந்த பெருமாளே என்பது பாடல். இரத்தமும் சீயும் மூளை எலும்பு. இரத்தம் சீழ் மூளை எலும்புகள் உள் தசை பசுங்குடல் நாடி புனைந்திட்டு இருக்கு. உள்ளே மாமிசம் பசிய குடல் நாடிகள் இவற்றால் வடிவமைக்கப்பட்டு அழுத்தமாக கட்டப்பெற்று இருக்கு. மண் ஜல வீடு புகுந்திட்டு மண் நீர் முதலான தத்துவங்களாலான இந்த உடல் எனும் வீட்டில் நுழைந்து அதில் மேவி அதில் இருந்து கொண்டு இதத்துடன் புகழ் சூது மிகுந்திட்டு இதத்தை தருகின்றபடி சுகத்தை தருகின்றபடி வரும் வஞ்சக பேச்சுகள் அதிகரித்து அகைத்திடும் பொருள் ஆசை எனும் புள், புள் என்பது பட்சி, கிளர்ந்து எழும் பண ஆசை எனும் பறவை தெருட்டவும் தெளியாது பரந்திட்டிட பிறர் நல்ல உபதேசம் செய்தும் தெளிவு அடையாமல் மேலும் மேலும் உலக ஆசையாகிய வானில் பறந்து கொண்டு பறந்திட்டிட மாயா பிரத்தம் வந்து, பிரத்தம் மிக அதிகமாக, மாயா பிரத்தம் பிரபஞ்ச மாயை மிக அதிகமாக வந்து, மாயா பிரத்தம் வந்து அடுவாத ஜுரம் பித்து உழைப்புடன், இந்த மாயை பிரபஞ்ச மாயை தாக்குவதால் உண்டாகும் வாதம் ஜுரம் பித்தம் இவற்றுடன் அந்த உடலில் ஏற்படும் உஷ்ணம் இவையெல்லாம் அதிகரித்து வேதனை காரணமாக உழைப்புடன் இந்த இதெல்லாம் அதிகரிக்கிறதுனால உடல்ல ஒரு வேதனை ஏற்படுகிறது. அந்த வேதனை காரணமாக பல வாயுவும் மிஞ்சி ஏராளமான வாயுக்கள் எல்லாம் தோன்றி அதிகரித்து பலத்தையும் உடல் வலிமையும் சில நாள் உள் ஒடுங்கி சில நாட்களில் குறைந்து கையில் தடியை பிடித்து கொண்டு, தடி மேலாய் பிடித்திடும், கையில் தடியை பிடித்து கொண்டு பல நாள் கொடு பல நாட்கள் செல்ல மந்தி குலத்து எனும்படி கூனி அடங்கி, இவன் குரங்கு இனத்தவனோ என்று அனைவரும் கூறும்படி கூனி குறுகி உடலில் கூன் விழுந்து விடுகிறது. பிசக்கு வந்திடு போது, மரண நேரம் நெருங்குகின்ற சமயத்தில் பிசக்கு வந்திடு போது பின் அஞ்சி ஜடமாமோ, நான் மிகவும் அச்சப்பட்டு உயிரை விடும் இந்த தேகம் இனியும் எனக்கு வேண்டுமா, அதாவது பிறவி வேண்டாம் என்பதை இவ்வாறு கூறுகிறார். தனத்தனந்தன தானன தந்த திமித்திமிந்திமி தீதக திந்த தடுட்டுடுண்டுடு டூடு டிமிண்டிட்டு இயல் தாளம் என்றவாறு ஒலிக்கின்ற தாளங்கள், தனத்தகுந்தகு தானன தந்த என்றெல்லாம் மேலும் தாளங்கள் ஒலிக்கின்றன. அப்பொழுது அவர்கள் கொதித்து வருகிறார்கள். கொதித்து வந்திடு சூருடல் சிந்த, கோபித்து எழுந்து வந்த சூரபத்மனின் உடல் சிதறி விழ, ஜலத்துடன் கிரி தூள்பட, கடலும் கிரௌஞ்சமலையும் பொடியாகும்படி எரிந்திட்டிடும் வேலா, வேலாயுதத்தை செலுத்தியவனே. சிரத்துடன் கரம் ஏடு பொழிந்திட்டு தலை வணங்கி, தேவர்கள் எல்லாம் தலை வணங்குகிறார்கள் முருகனை நோக்கி, கரங்களால் மலர்களை சொரிகிறார்கள். சிரத்துடன் கரம் ஏடு பொழிந்திட்டு இறைத்து வந்த அமரோர்கள் படிந்து, மிகுத்த ஒலியுடன் தோத்திரம் செய்து வந்த தேவர்கள் உன்னை நமஸ்கரிப்பதால் படிந்து சிரத்தினும் கமழ் மாலை மணம் பொற்சரணோனே, அவர்கள் தலைகளில் அணிந்துள்ள பூமாலைகளின் நறுமணம் வீசும் திருவடிகளை உடையவனே. அவர்களெல்லாம் முருகன் காலில் வந்து விழுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் தலையில் அணிந்துள்ள மாலைகளின் மணம் முருகனின் திருவடிகளில் வீசுகிறது என்கிறார். இந்த இரண்டு அடிகளிலும் பார்க்கும்பொழுது சிரம் என்ற சொல் தேவர்களின் தலையை குறிப்பதாகவே வந்துள்ளது. சிரத்தினும் கமழ் மாலை மணம் பொற்சரணோனே. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம்காடும் புனமும் கமழும் கழலே என்பார் கந்தர் அனுபூதியில். ஜகத்தினின் குருவாகிய தந்தைக்கு அளித்திடும் குரு, உலகிற்கு தட்சிணாமூர்த்தியாகிய ஆதி குருவாகிய உன் தந்தை சிவபெருமானுக்கே ஞானோபதேசம் அளித்த குருநாதனே. ஜகத்தினின் குருவாகிய தந்தைக்கு அளித்திடும் குரு, ஞான உபதேசத்தை அளித்த குருநாதனே. ஞான பிரசங்க திருப்பெருந்துறை மேவிய கந்த பெருமாளே. உன்னுடைய தந்தை ஞான பிரசங்கம் அளித்தார். யாருக்கு? மாணிக்க வாசகருக்கு. உனது தந்தை மாணிக்க வாசகருக்கு ஞான உபதேசம் செய்த திருப்பெருந்துறையில் விருப்பத்துடன் வீற்றிருக்கும் பெருமையனே. மாணிக்க வாசகர் அரசன் தந்த பொருள்களுடன் குதிரை வாங்கச் சென்ற போது திருப்பெருந்துறையில் சிவனே குருமூர்த்தமாக அமர்ந்து அடியவர்களுக்கு ஞானோபதேசம் செய்வதைக் கண்டு மனம் கவரப்பட்டு தாமும் அவ்வடியார்களுடன் இருந்து உபதேசம் பெற்றார், பாத தீட்சையும் பெற்றார் என்பதை நாம் அறிவோம். அதனால் இத்தலத்தை ஞான பிரசங்க திருப்பெருந்துறை என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். வேறு பல பல பாடல்களிலும் இது பற்றிய குறிப்பு வருகிறது. திருக்குறுந்தடி அமர் குருத்வ சங்கரருடு திருப்பெருந்துறை உரை பெருமாளே, நிழல் குருந்தமும் செறிதுறை வளர்வரு பெருமாளே, வழி வழி அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையும் என அவர் வழிபடு குருக்களின் திறமென வரு பெரியவர் என்றெல்லாம் பாடுகிறார். திரு ஆலவாயுடையார் புராணத்தில் பரிந்து மாணவர்கள் சூழ பக்தனார் வரவு பார்த்து பெருந்துறை குருந் குருந்த நீழல் இருந்தனன் பெரிய ஆசான் என்கிறார். மகா பெரியவா திருப்பெருந்துறை கோயில் பற்றி ஒரு சுவையான குறிப்பை அளித்துள்ளார். தெய்வத்தின் குரல் நூலில் ஏழாம் பகுதியில் இவ்விவரம் தரப்பட்டுள்ளது. அவர் கூறுகிறார், இப்படி ஒரு ஆனை சொன்னதின் பேரில்தான் குதிரைக்கான பணத்தில் மாட்டுக்கான கோயில் எழும்பியது என்று. ஆனை சொன்னதின் பேரில் குதிரைக்கான பணத்தில் மாட்டுக்கான கோயில் எழும்பியது என்று கூறுகிறார். அந்த விவரத்தையும் சற்று இங்கு பார்த்து விடுவோம்.
திருப்பெருந்துறை கோயில் ஆவுடையார் கோயில் என்றே அழைக்கப்படுகிறது. அரசன் அளித்த பொருளில் குதிரை வாங்கப் போன திருவாதவூரர், மாணிக்கவாசகர் என்று பின்னால் அறியப்படுகிறார் அல்லவா, ஒரு சத்திரத்தில் இரவு தங்கினார். அவரது கனவில் பரபிரம்மே தாம் என்று தெரிவிக்க நினைத்து விநாயக பெருமான் பிரம்மா விஷ்ணு ருத்ரர் எனும் மூன்று ரூபமாக அவருக்கு காட்சியளித்தார். பின் கூறினார், பிரம்மம் அருவம். நாம் பார்க்கிற மும்மூர்த்திகளுள் சிவலிங்கம் தவிர பாக்கி எல்லாம் உருவம். சிவலிங்கத்திற்கு அவயவங்கள் கொண்ட உருவமும் இல்லை. அது அருவமும் இல்லாமல் ஒரு நீள உருண்டையாக இருக்கிறது. அதனால் அது அருவுருவம் என்று பெயர் பெற்றது. சிவலிங்கத்திற்கு பீடம் இருக்கிறதே, ஆ உடையார் என்று, அதுவே பிரம்ம விஷ்ணு சிவரூபம். அதற்கும் மேலே சிவம் என்னும் அருவ பிரம்மம் இருப்பதை சிம்பாலிக்காக காட்டத்தான் லிங்கம் வைத்தது. ஆனால் உருவ தத்துவத்திலேயே ருச்சி உள்ள ஜனங்கள் அதை மறந்துவிட்டு லிங்கமும் ஒரு உருவ மூர்த்தி என்று நினைத்து விடுகிறார்கள். மற்ற கோயில்களிலெல்லாம் அப்படி இருந்துவிட்டு போகட்டும், இத்தனாம் பெரிய தேசத்தில் ஒரு இடத்திலாவது பரம தாத்பரியமான பரபிரம்மத்தை, அருவ பரம்பொருளை அழுத்தமாக ஞாபகப்படுத்த ஒரு ஆலயம் வேண்டாமா? உருவம் என்பதிலிருந்து அரு உருவம் வரையில் கொண்டு விட்டிருக்கிற ஈசனுக்குத்தான் அதற்கும் அடுத்த ஸ்டேஜான அருவமாக வைத்து கோயில் கட்டினால் பொருத்தமாக இருக்கும். ஜனங்களின் மனோபாவத்திற்கும் அதுவே சரியாக வரும். ஆனபடியால் நீ இங்கே ஆவுடையாரை மட்டும் மூலஸ்தானத்தில் வைத்து அதற்கு மேல் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணாமலே காலியாக விட்டு கோவில் கட்டு. காலி என்று கூறிவிட்டால் சூன்யமில்லை, அதுதான் நாம் இத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் மூலம் என்று ஜனங்களுக்கு புரிய வைப்பதற்காக அதற்கு ஆத்மநாத சுவாமி என்று பெயர் வை. நான் சொன்னேனே என்று இப்பவே காரியத்தில் இறங்கி விடாதே. இங்கே ஒரு குருந்த மரத்தின் கீழே என் தகப்பனார் குரு மூர்த்தத்தில் வந்து நம்முடைய ஆத்மா பரபிரம்மே என்பதை நீ அனுபவமாக அறியும்படி உபதேசிப்பார். அதற்கு பிறகு நீ ஆலய நிர்மாணம் பண்ணு என்று கூறிவிட்டு பிள்ளையார் மறைந்து விட்டார். இப்படி ஒரு ஆணை சொன்னதன் பேரில் விநாயகர் கூறியபடி குதிரைக்கான பணத்தில், அரசன் குதிரை வாங்க தந்த பொருளில் மாட்டுக்கான ஆவுடையார் கோயில் எழும்பியது என்கிறார் மகாபெரியவா. ஆனை சொன்னதன் பேரில் குதிரைக்கான பணத்தில் மாட்டுக்கான கோயில் எழும்பியது.
பிள்ளையார் சொன்னபடியே குருவாக வந்த ஈஸ்வரனிடம் வாதவூரர் உபதேசம் பெற்றுக்கொண்டு ஆவுடையாரை மட்டும் வைத்து கோயில் கட்டினார். ஞானானுபூதி பெற்றவுடனேயே அவருக்கு மணிமணியாக திருவாசகம் பாட வந்ததால் மாணிக்க வாசகர் என்ற பெயரும் ஏற்பட்டது. ஆவுடையார் மட்டுமே மூலஸ்தானத்தில் இருந்ததால் ஜனங்கள் திருப்பெருந்துறைக்கு ஆவுடையார் கோயில் என்று பெயர் வைத்துவிட்டனர். அரூபமான இறைவி யோகாம்பிகை திருவடியை மட்டும் தரிசிக்கிறோம். இப்படி அவர்களை அரூபமாக விட்டதால் தனக்கு மும்மூர்த்திகளாக காட்சி தந்த பிள்ளையாருக்கு வட்டியும் முதலுமாக மாணிக்கவாசகர் மூன்று உருவங்களை கோயிலில் வைத்து விட்டார். இரட்டை பிள்ளையார் பல கோயில்களிலும் உண்டு. ஆவுடையார் கோவிலில் மட்டும் மூன்று பிள்ளையார்கள் என்று கூறுகிறார் மகா பெரியவா.